வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கொடுவா மீன் வளர்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கொடுவா மீன் வந்து ஜிலேபி மீன், நாட்டு ஜிலேபின்னு சொல்லுவோம்ல, அதில் வளர்க்குறது வந்து கொஞ்சம் ஈஸி. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இது அந்த ஜிலேபி மீன் சாப்பிட்டே வளர்ந்துரும், நல்லா வேட்டையாடும். ஆனால் என்ன ஒரு தப்பு நடந்துச்சுன்னா, தாமரை இருக்கிற குளத்துல கொடுவா மீன் விடக்கூடாது. அல்லி இருக்கலாம், அல்லியும் வந்து ஃபுல்லாக மூடி இருக்கக்கூடாது, பாதி இருக்கலாம். ஆனால் தாமரை வந்து சுத்தமாக இருக்கக்கூடாது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாமரையில் தண்டில் பாருங்கள், முள்ளு முள்ளாக இருக்கும். இது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொடுவா மீனை வந்து சுத்தமாக டேமேஜ் பண்ணும். ஏன்னா இது வேட்டையாடி சாப்பிட்ற மீன். அந்த உடம்புல வந்து புண்ணு புண்ணாக இருக்குது பாருங்கள். அதெல்லாம் என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, இது வேகமாக வேட்டையாடுற இரையை வந்து வேகமாக விரட்டி வேட்டையாடும். அப்போ இந்த தாமரை தண்டில் மோதி மோதி அதோட செதில்லாம் பாருங்கள், இங்கே பாருங்கள், டேமேஜ் ஆகி பிச்சு பிச்சுட்டு வந்திருக்கு பாருங்கள். இதனால் என்ன ஆகிடுன்னா, அடிபட்டு இந்த மீன் வந்து இறந்து போயிடும். மற்றபடி இந்த தாமரை இல்லைன்னா கொடுவா மீன் வந்து நாட்டு ஜிலேபி வச்சு நல்லா வளர்க்கலாம். நான் வந்து நாட்டு ஜிலேபி வச்சு ஒரு 2 ஏக்கரில் ஒரு குளம் எடுத்திருக்கேன். அது நிறையா நாட்டு ஜிலேபி இருக்கும். கொஞ்சமாக இந்த தாமரை இருந்துச்சு. நான் ஒன்றும் பண்ணாதுன்னு அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் வந்து கரை ஒதுங்க ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக இந்த தாமரையில் உள்ள தண்டில் உள்ள முள் வந்து இந்த கொடுவா மீனுக்கு ஆகாது. அதுதான் முக்கியமாக இந்த வீடியோவில் சொல்ல வந்தேன். நன்றி, வணக்கம்.